நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆவியில் எளிமை. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 3வது வசனம். ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. இயேசு கிறிஸ்து நம்மை ஆசீர்வதிக்கவே விரும்புகின்றார். இந்த அதிகாரம் முழுவதும் யார் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்றும் எது உண்மையான ஆசீர்வாதம் என்று எடுத்து காண்பிப்பதை நாம் காண முடிகின்றது. அநேக நேரங்களில் நாம் சேமிப்பு வைப்பது, நமக்கென்று எதுவும் நம்முடைய பிள்ளைகளுக்கென்றும் சேர்த்து வைக்கவில்லையே என்று நாம் கவனக்குறைவாக ஒருவேளை வாழ்ந்து விட்டோமோ என்ற ஒரு கவலையும் நமக்குள் இருக்கலாம். ஐஸ்வர்யம், பேர், புகழ் என்று உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் பெறுபவர்களை எண்ணி நாம் வருத்தம் அடைவதை விட்டுவிட்டு ஆவியில் எளிமையாக இருப்போம். ஒருவேளை உலகம் நம்மை வேறு விதமாக சொல்லலாம். கோழை, பேதை, பைத்தியம், விவரமில்லாதவர்கள் என்று பேசலாம். நம்முடைய பொக்கிஷங்களை பரலோகத்தில் சேர்த்து வைப்போம். அங்கே பூச்சியோ மற்ற எந்த காரியமோ அதை கெடுப்பதில்லை, திருடன் வந்து அதை திருடுவதில்லை. எனவே தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் கிடைக்கும் பலனாகிய ஐஸ்வர்யம், மகிமை, ஜீவன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதை நாம் அறிந்தவர்களாய் ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஆவியில் எளிமை உள்ளவர்களாக வாழ்வோம். பரலோக ராஜ்யத்தை சுதந்தரித்து கொள்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆவியில் எளிமை உள்ளவர்களாக வாழ நீர் வைத்திருக்கிற அந்த முன் மாதிரியை பின்பற்ற நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.